கழுத்து வலினா இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் இங்கே தான் வலிக்கணும்னு கிடையாதுங்க. கழுத்து வலியோட சிம்டம் எப்போவுமே வெரைட்டி ஆஃப் சிம்டம்ஸாக இருக்குது. ஈவன் இம்பேலன்ஸ் கூட வரலாம், நடக்கிறதுல தலை சுற்றிக்கிட்டே இருக்கலாம், வாமிட் வர மாதிரி இருக்கலாம். இது எல்லாமே கழுத்திலிருந்து வர்ற பிரச்சனையாக இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்து கழுத்துலேருந்து தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது. ஒரு சைடே வலிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆஹ் இதுவும் கழுத்து வலினால வர்றது. ஸோ கழுத்து வலியோட டிஃப்ரெண்ட் நிறையா சிம்டம்ஸையும் அதெல்லாம் எப்படி கழுத்து வலியோட சம்மந்தப்பட்டிருக்கு, அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணலான்னு சொல்கிறேன். அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கழுத்து வலி, ஸ்பைனல் கார்டில் இருக்க பிரச்சனை, இதெல்லாமே எக்ஸசைஸில் தான் பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். அதனால தான் இது வந்து ஒரு ஃபிசியோதெரப்பியில் ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட் பண்ணுற ஒரு டிசீஸாக இருக்குது. எக்ஸசைஸில் க்யூர் ஆகிறதுனால தான் இது எங்கள் சப்ஜெக்டில் வருது. இதே காய்ச்சல் இதெல்லாம் எங்களுக்கு வராது, ஏன்னா அது மருந்து மாத்திரையில் க்யூர் ஆகிற டிசீஸு. இந்த நெக் பெயின் வந்து எக்ஸசைஸில் தான் நல்லபடியாக க்யூர் ஆகுது. வேர்ல்டு வைடு அப்படி தான் எல்லாருமே பண்ணி அதுலேருந்து தப்பிக்கிறாங்க. ஸோ அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ சிம்டம்ஸை பற்றி சொல்கிறேங்க. கையில் மரமரப்பு வந்துடலாம், கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கலாம், கை குடைச்சலாக இருக்கலாம், அண்டர் ஆர்ம்ஸில் வலிக்கலாம், ஏன் செஸ்ட்டில் கூட வலிக்கலாம். செ ரைட்டோ லெஃப்ட்டோ, அதுலேயும் லெஃப்ட்டில் வலிச்சா ஹார்ட் டிசீஸ்ன்னு நினச்சிட்டு முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறீங்க. செஸ்ட்டில் வலிக்கலாம், இல்லை எக்கோ ட்ரெட்மில் எடுக்கிறீங்க. அண்ட் பிரெஸ்ட்டில் வலிக்கலாம், இந்த ஸ்டர்னம், ரிப்ஸு, கீழே இருக்கிற ரிப்ஸு, இதுலையெல்லாம் பெயின் வரலாம். இதை தவிர முதுகில் ஸ்கேப்புலால வரலாம். இது மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி வாஸ்ட் சிம்டம்ஸ் இருக்கிறப்போ நீங்கள் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. இம்பேலன்ஸ் கழுத்து வலியில் வருமான்னு நினைக்கிறீங்க. ஸ்பைனல் கார்டில் இருக்க நர்வ்ஸ் தான் நம்மளோட எல்லா உடம்புல இருக்க எல்லா மசில்ஸுக்கும் பிளட் சர்க்குலேஷன் பண்ணுது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி சிம்டம்ஸ் நெக் பெயினோட அசோசியேட்டட் தான். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, அசோசியேட்டட்னா எப்படி இதை ஓவர் கம் பண்ணலான்னா, only through exercises over come பண்ணலாங்க. அந்த மாதிரி எக்ஸசைஸ் இன்றைக்கி நான் சொல்லித்தரேன். இதில் என்னென்ன டிசீஸ் இன்வால்வ் ஆகிருக்குன்னா, ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கலில் இருக்கிற மேக்ஸிமம் டிசீஸ் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு. அப்படி பார்த்தா சர்வைக்கலில் ஸ்ட்ரெயின் ஆயிடுது, சர்வைக்கல் ஸ்ப்ரெயின் சுளுக்கிக்கிறது, அப்புறம் cervical radiculopathy, cervicogenic pain, stress, depression, ஆங்ஸைட்டியில் வர்றது, மன அழுத்தம், சோகம், ஃபியூச்சர் நினச்சி பயப்படுறதுல வர்றது, அப்புறம் cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia இதுல எல்லாம் வரும். அப்படின்னா என்னென்னா, கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால வரலாம். இப்படியெல்லாம் இருக்கிறப்ப என்ன நடக்குதுன்னா, இது சர்க்குலேஷனை வந்து அஃபெக்ட் பண்ணி, அப்புறம் இன்ஃப்ளமேஷன், நிறையா நீர்லாம் கோர்த்துக்கிட்டு, அப்புறம் மசில்ஸ் எல்லாம் வீக் பண்ணி இந்த மாதிரி வலி வைக்க வர வைக்குது. மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதும் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதும் அப்புறம் இன்ஃப்ளமேஷனை வெளியேற்றுறது தான் இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட். அது மூணுமே நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ்னால தான் முடியும். நீங்கள் சாதாரணமாக போய் ஃபிட்னஸ் சென்டரு, ஜிம்மில் இல்லைன்னா வந்து யோகா சென்டரு இல்லைன்னா ஸ்போர்ட்ஸில் போய் விளையாடுற எக்ஸசைஸ் இதில் பிரயோஜனப்படாது, வலியை அதிகப்படுத்தி விட்டுரும். சர்வைக்கல் க்யூர் ஆகிறதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இன்றைக்கி நாலு எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆனால் அது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பண்ணி தான் நீங்கள் க்யூர் ஆக முடியும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு, அப்புறம் எலிவேஷன் பத்து கவுண்ட், ரிலாக்ஸ் பத்து கவுண்ட்டு. இந்த மாதிரி ஏழு தடவை எலிவேஷன் பத்து count, relax three, one two three four five six seven eight nine ten, relax one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணி தான் க்யூர் பண்ணணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.